கோவிலும் சுடுகாடும் ஒரே இடத்துல இருக்கும்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா? காசிக்கு அடுத்து ஓயாம பிணங்கள் எரிக்கப்படுற இடம் தமிழ்நாட்டுல இருக்கு அப்படின்னா நம்ப முடியுதா? காவிரி ஆற்றங்கரைக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய சுடுகாடுங்கிறதுனால இறந்தவருடைய ஆத்மா இந்த இடத்துல எரிச்சாலோ இல்ல புதைச்சாலோ சாந்தி அடையும்னு நம்பப்படுது. trichy oyamaari sudugadu பத்தி கண்ணம்மா டைரியில தெரிஞ்சுக்கலாம். திருச்சி காவிரி கரையோரம் அரிச்சந்திரன் கோவில் அமைஞ்சிருக்கு. அரிச்சந்திரன் கோவிலுக்கு பக்கத்திலேயே இந்த சுடுகாடு இருக்கிறதுனால இந்த இடத்துல அதிகமான உடல்கள் தகனம் செய்யப்படுது. அது மட்டும் இல்லாம காவிரி கரை அப்படிங்கிறதுனாலையும் இங்க இறந்தவர்களுக்கு உடனே சாந்தி கிடைக்கும்னு நம்பப்படுது. திருச்சி மாநகர மக்கள் மட்டும் இல்லாம திருச்சி மாவட்டம் முழுவதுமே இறந்த உடல்களை தகனம் செய்யப்படுது. எந்த நேரமும் பிணங்கள் எரிய காட்சியளிக்குது இந்த சுடுகாடு. ஓயாமல் பிணங்கள் எரியறதுனாலேயே oyamari சுடுகாடுன்னு பேரும் வைக்கப்பட்டிருக்கு. மயானத்துக்கு முன்னாடி ஒரு கோவிலும் இருக்கு. அது என்ன கோவில் அப்படின்னு யோசிக்கிறீங்களா? மயானத்தோட முகப்புல அரிச்சந்திர சுவாமியோட கோவில் இருக்கு. காசி மயானத்துல அமைந்திருக்கிற அரிச்சந்திர சுவாமி புண்ணிய கங்கை நதிய பார்த்தபடிதான் இருப்பாரு. அதே மாதிரி இந்தியாவுல காசி மற்றும் trichy oyamaari மயானம் அப்படின்னு ரெண்டு இடத்தை தவிர வேற எங்கேயுமே அரிச்சந்திரருக்கு கோயில் இல்லை அப்படின்னு ஒரு சிறப்பும் இருக்கு. மணிமண்டபம் முன்பா ரெண்டு காவலர்கள் நின்ன வண்ணம் காட்சியளிக்கிறாங்க. இதுக்கு காரணம் மாற்றம் ஆயிரம் வந்தாலும் அரிச்சந்திரர் ஆதியில ஒரு மகா சக்கரவர்த்தி, அதனாலதான் இந்த காவலர்கள் இருக்கிறதா ஒரு ஐதீகமும் இருக்கு. உள் மண்டபத்துல கேரள பாணியில நான்கு மூலையிலையுமே நான்கு நாகரங்கள் இருக்கு. ஐந்து படிகளுக்கு மேல் இருக்கக்கூடிய மண்டபத்துல ஆறு அடி உயரத்துல மிக கம்பீரமா அரிச்சந்திர சுவாமி வடதிசை நோக்கி நின்னு காட்சியும் தராரு. அரிச்சந்திர சுவாமிக்கு பின்னாடி தெற்கு திசை நோக்கி நிற்கக்கூடிய திருக்கோலத்துல பக்தர்களுக்கு காட்சியளிக்கிறாரு காலபைரவர். அரிச்சந்திர மகாராஜா பனிரெண்டு ஆண்டுகள் கடும் சிரமங்களுக்கு ஆளாகி இருக்கிறாரு. அப்போ காலபைரவர் அவர் கண் முன்னாடி தோன்றி, உன்னுடைய சத்தியமே நித்தியமாகும், வாய்மையே எப்போதும் வெல்லும், உனக்கு எப்பயுமே நான் துணை இருப்பேன்னு வரமும் கொடுத்திருக்காரு. அதனாலதான் இங்க கால பைரவருக்கு சிலை இருக்கிறதாகவும் ஒரு நம்பிக்கை இருக்கு. இது மட்டும் இல்லாம இதுக்கு எதிரே மயானத்துக்கு உள்ளேயும் அங்காள பரமேஸ்வரி மேடை இருக்கு. ஆண்டுதோறும் மகா சிவராத்திரி அன்னைக்கு மயான பூஜை இந்த மேடையில தான் நடைபெறுது. இங்க தீட்டு அப்படிங்கிற ஒன்னே கிடையாது. மூலவரா இருக்கக்கூடியது அரிச்சந்திரர். வியாழக்கிழமை மட்டுமே குரு பூஜை, அபிஷேக ஆராதனைகள் எல்லாமே நடைபெறுது.
ஞாயிற்றுக்கிழமையில ராகு கால பூஜை இங்க ரொம்பவுமே விசேஷமா இருக்கு. ராகு கால அபிஷேகம், அர்ச்சனை, சிறப்பு பூஜை எல்லாமே முடிஞ்ச பிறகு வழிபாட்டுல கலந்துகிட்ட பக்தர்களுக்கு பைரவர் அபிஷேக தீர்த்தம் தெளிக்கப்படுது. பக்தர்கள் இங்க வந்து வேண்டிக்கிட்ட உடனேயே அந்த கோரிக்கை எல்லாமே நிறைவேறும் அப்படின்னு மிகப்பெரிய நம்பிக்கை இப்போ வரையும் இருக்கு. தேய்பிறை அஷ்டமி நாள்ல பக்தர்கள் தேங்காய் கொண்டு வந்து அத பைரவருடைய பாதங்கள்ல வச்சு எடுத்துட்டு போறாங்க. வீட்டு பூஜை அறையில வச்சு பிரார்த்தனை செஞ்சா நினைச்ச காரியம் எல்லாமே நிச்சயமா நிறைவேறும் அப்படிங்கிறது நம்பிக்கை. பிரார்த்தனை நிறைவேறியதுமே தேய்பிறை அஷ்டமி நாள்ல அந்த தேங்காயை கோவிலுக்கு கொண்டு வந்து யாக குண்டத்துல சமர்ப்பிச்சும் விடுறாங்க. இது ரொம்ப காலமாவே மக்கள் பின்பற்ற ஒரு விஷயமா இருக்கு. ஆரம்பத்துல மக்கள் எல்லாரும் ரொம்பவே பயந்த கோயில் தான் இது. பக்கத்திலேயே மயானம் இருக்கிறதுனால பெண்கள் அனைவருமே இந்த இடத்துக்கு வர பயந்திருக்காங்க. ஆனா காலங்கள் போக போக இந்த மயானத்துல இருக்கக்கூடிய பயத்தை தாண்டி இந்த கோவில்ல இருக்கக்கூடிய நம்பிக்கை பக்தர்களுக்கு அதிகமாயிடுச்சு. இப்ப வரையும் அத்தனை பக்தர்கள் இங்க வந்து வேண்டிக்கிட்டு வேண்டின எல்லாமே நிறைவேறுது அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்கதான் செய்யுது. சுற்றுப்புற சூழலுடைய நலன் கருதி இந்த இடத்துல இருக்கக்கூடிய எரிகூடங்களை மின் மயானமா மாத்துனாங்க. இருந்தாலும் இந்த இடத்துல அதிக பிணங்கள் வந்துட்டு தான் இருந்தது. அதுவும் கொரோனா காலகட்டத்துல ஏகப்பட்ட பிணங்கள் வந்ததா சில தகவல்களும் இருக்கு. இந்த இடங்கள்ல பல நேரத்துல சுடுகாட மூடியும் இருக்காங்க, மறுபடியும் மக்கள் பயன்பாட்டுக்கு திறந்தும் இருக்காங்க. oyamaari sudugadu மக்கள் பயந்த சுடுகாடா இருந்த நேரம் போய் இப்போ மக்கள் எல்லாருடைய நம்பிக்கைக்குரிய ஒரு கோயிலா தான் பார்க்கப்படுது. இந்த கோயிலை பத்தி முதல்ல தெரிஞ்சப்போ எனக்கும் ஆச்சரியமா இருந்தது. நீங்க இந்த கோயிலை பத்தி முன்னாடியே கேள்விப்பட்டிருக்கீங்களா? அப்படி கேள்விப்பட்டிருந்தீங்கன்னா நீங்க மறக்காம கண்ணம்மா கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.